நண்பா, பெருக்கல் முறையில் 827 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 165 40. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 165 நோட் பண்ணிக்கிறோம். 165. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 159. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 159 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 493. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 0 15. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 15 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 127 இந்த 4 0 5. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 124 நோட் பண்ணிக்கிறோம். 124. அடுத்து பார்த்தோம்னா 797 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 797 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 659 119. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 659 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 659. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 683. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 683 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 683 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 564 841. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 502. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 502 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 502 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 415 154. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 415 நோட் பண்ணிக்கிறோம். 415. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 507. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 507 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 419 289. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 419 நோட் பண்ணிக்கிறோம். 419. அடுத்து பார்த்தோம்னா 833 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 688 891. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. அடுத்து பார்த்தோம்னா 209 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 843. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 256. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 211 712. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 107. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 107 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 884 89. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 884 நோட் பண்ணிக்கிறோம். 884. அடுத்து பார்த்தோம்னா 936 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 774 0 72. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 774 நோட் பண்ணிக்கிறோம். 774. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 887. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 887 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 733 549. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 733 நோட் பண்ணிக்கிறோம். 733. அடுத்து பார்த்தோம்னா 158 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 158 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 130 666. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 531. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 531 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 439 137. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 452. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 452 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 827. இதை கால்குலேட் பண்ணோம்னா 373 804. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 373 நோட் பண்ணிக்கிறோம். 373. அடுத்து பார்த்தோம்னா 948 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 783 996. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 783 நோட் பண்ணிக்கிறோம். 783. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
751 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணோம்னா 621 077. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 621 நோட் பண்ணிக்கிறோம். 621. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணோம்னா 337 416. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 399 மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணோம்னா 329 973. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 350. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 827 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 827 இதை கால்குலேட் பண்ணோம்னா 289 450. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 289 நோட் பண்ணிக்கிறோம். 289. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 908. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும், எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏசி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 908 பெருக்கல் 827 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 827 அதை கால்குலேட் பண்ணோம்னா 750 916. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.